எத்தனை பேர் களத்தில் நின்னாலும் களம் நம்முடையது. நீ வேணா பாரு, இந்த மாதிரி மேடை போட்டு யாரும் பேச போறதில்லை. இருட்டுக்குள்ள போனீங்கன்னா ஒரு சந்துக்குள்ள உட்காந்துக்கிட்டு அப்படி கணக்கு எழுப்பாங்க, திருட்டு கோழி பிடிக்க வந்த மாதிரியே. எத்தனை எத்தனை வாக்குமா? அடையாள அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை காட்டணும். ஏன்னா ஏமாற மாட்டாங்களாம். குடிவாரி கணக்கெடுப்பு எடுங்கிறேன், அது எடுக்க முடியாது. ஆனால் வீட்டுக்கு வீடு எத்தனை வாக்கு இருக்குன்னு மட்டும் கணக்கெடுக்க தெரியும். நான் கூடியிருக்கிற உங்களுக்காக அல்ல, உங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய தலைமுறைக்காக அரசியல் செய்து கொண்டிருக்கிற வேணாம். எங்களுக்கு ஒரே இலக்கு தான், அது ஈரோடு கிழக்கு வெல்வதே நம் இலக்கு. எங்களுக்கு எந்த குழப்பமும் இல்லை, தத்துவத்துல, பாதையில, பயணத்துல எந்த குழப்பமும் இல்லை. நாங்களே முடிவெடுப்போம். போட்டி போடுறோம், யாரை நிறுத்துறோம், பெண் வேட்பாளர் நிறுத்துறோம், யாரை நாங்களே முடிவெடுக்கிறோம். மற்றவங்க மாதிரி சீட்டு குலுக்கி போட்டு கிளி ஒரு நல்ல சீட்டாயிடு, அதெல்லாம் நாங்கள் செய்யறதில்லை. என்னை கேட்டாங்க பத்திரிகையாளர்கள், என்ன பிரச்சனை என்னை முன் வச்சு தேர்தலை சந்திப்பீங்கன்னு. ஒன்னா ரெண்டா ஒன்னா எல்லாமே பிரச்சனை. இந்த பிரச்சனையை தந்தது யாரு? இவங்க தான். அப்ப இவங்களை ஒழிக்கிறதான் ஒரே தீர்வு. ஊழல் இருக்கா? இருக்கு. லஞ்சம் இருக்கா? இருக்கு. கொலை இருக்கா? இருக்கு. வன்புணர்வு கொலை இருக்கா? இருக்கு. திருட்டு இருக்கா? இருக்கு. வள கொள்ளை இருக்கா? இருக்கு. செவிலியர் போராட்டமா? ஆமா போராட்டம். வேற ஆசிரியர் பெருமக்கள் போராட்டமா? ஆமா போராட்டம். பணி நிரந்தரம் இல்லையா? ஆமா இல்ல. ஓய்வூதியம் கிடைக்கலையா? ஆமா கிடைக்கல. முதியோருக்கு ஊக்கத்தொகை இல்லையா? ஆமா இல்ல. எண்ணற்ற பிரச்சனை. இந்த பிரச்சனையை தந்தது யாரு? இந்த பிதா மக்கள் தான், இந்த பெருமக்கள் தான். ஆளுங்கட்சியா இருக்கும்போது ஒண்ணு, எதிர்கட்சியா இருக்கும்போது ஒண்ணு. என்கிட்ட கேட்குறாங்க, அவர் எதிர்கட்சியா இருக்கும்போது இந்த செவிலியருக்கெல்லாம் நிரந்தர பணி தர்றேன் நாங்களே, இப்போ தரலையே அப்படின்னு. அது வேற வாய். என் பங்காளி வடிவேல் சொல்ற மாதிரி அது வேற வாய். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் வந்து பத்திரிகையாளரை சந்திக்கிறது இல்லை. அதுபோல 10 வருஷம் அங்கே முடிக்க போறார் ஐயா மோடி, அவரும் சந்திக்கிறது இல்லை. ஏன்? கேள்வி கேட்பாங்க, பதில் இல்லை. நம்ம கிட்ட கேள்வி கேட்பாங்க, நம்ம திருப்பி அவங்ககிட்ட கேள்வி கேட்பாங்க, அவங்க கிட்ட பதில் இல்லை. ஏனென்றால் நல்ல ஆட்சியை நீங்க கொடுக்கும்போது, நீங்க சொன்ன திட்டங்களை நிறைவேற்றும் போது ஊடகவியலாளர் கேட்கறதுக்கு உங்களுக்கு பதில் இருக்கும் சொல்றதுக்கு. நீங்க இதை நிறைவேற்றலை. இத்தனை வருஷம் இத்தனை ஆண்டுகள் இவ்வளவு தொகுதிகளில் வென்று நீங்க செய்யாத ஈரோட்டு கிழக்கில் வென்று மட்டும் என்ன செஞ்சிட போறீங்க? என்ன செஞ்சிட போறீங்க? தம்பி திருமகனை எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு தெரியாது அந்த செய்தியை நான் சொல்றேன். முதல்ல நம்ம கட்சியில தான் சேர்றதுக்கு வந்தான். அது உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது.
அப்புறம் அவர் ஐயா என்ன சொன்னாருன்னு தெரியல. சரி என்கிட்ட கேட்டான், சரி நீ அங்கேயே இருந்துற விடுறான்ட்டேன். அவன் இறந்ததில் எனக்கு ரொம்ப மன துயரம். நான் ஐயாட்ட துயரம் கேட்டேன், பகிர்ந்துக்கிட்டேன். ஆனால் 1.5 ஆண்டுக்கு மேலே என் தம்பி சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார் திருமகன். ஏதாவது சட்டமன்றத்தில் மக்களின் பிரச்சனையை பேசுனதை நீங்கள் பற்றியில ஐயா வேணாலும் பேச மாட்டார். அப்போ என்ன பண்ணணும்? மக்களின் பிரச்சனையை துணிந்து தெளிந்து பேசக்கூடிய ஒருத்தரை அனுப்பணும் நீங்கள். அதுதான் முக்கியம். ஐயா எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவராகவே இல்லையே, வேலை செய்யலையே. உண்மையிலேயே எதிர்கட்சி தலைவராக இயங்குறது நாங்கள், நாம் தமிழர் கட்சி. மக்களின் பிரச்சனைக்கு மக்களோடு நின்று போராடுவது நாங்கள். அதை நீங்கள் ஆழ்ந்து கவனிக்கணும். இந்த காங்கிரஸ் கட்சிக்கு ஏன் நம்ம வாக்களிக்கணும்? எதுக்காக வாக்களிக்கணும்? முதல்ல அந்த கட்சி எதுக்கு இந்த நாட்டுக்கு? இந்த பாரதிய ஜனதா தான் எதுக்கு? நீ எங்கே இரு, என் நிலத்துக்கு எதுக்கு? என் நிலத்திற்கு எதற்காக இந்த கட்சிகள்? யாரு இந்தியை திணித்தார்களோ அவர்களோட அற்ப தேர்தல் வெற்றிக்காக கூட்டணி வைத்தார்கள் இவர்கள். எந்த தடையுமின்றி இந்தி வந்துச்சு. இப்ப இந்திக்காரன் வந்துட்டான். இந்திய திணிச்சா சீமான் கத்துவான், இந்திக்காரனை திணிச்சா என்ன பண்ணுவான்? ஓ அன்னம் இல்லை. கடையில் போய் அவன்கிட்ட பானிகராக ஜல்தி கரோ, இவன் நம்மாள் ஏற்கனவே பாதிக்கு மேலே இங்கிலீஷ் கலந்துக்கிட்டு திரியிறான், தங்கிலீஷ் பேசிட்டு இருக்கிறான். இந்த பாருங்க கடத்தெருலாம் ஒன்றும் கிடையாது. Allwyn audio lights Kalyani store, அது பாரு, எழுத்துப்புற தமிழில் இருக்கேன், உச்சரிப்பு இங்கிலீஷு, இதுதான் தங்கிலீஷு. அது ஏன் கேட்குற? எங்கன்னா பார்த்தாலும் நின்றுக்கிட்டு காதுகிட்ட வச்சு ஆ பா போலோ போலோ ஆ அப்படின்னு எதா பேசிட்டு இருக்கா. ஐயோ எங்கே போய் நிற்க போகுதுன்னு தெரியல. எனக்கு ஒரே ஒரு நடுக்கம்தான், ஈழத்தில் நடந்ததை என் நிலத்தில் என் இனத்திற்கு நடந்துவிடும். நான் சொன்னா நடக்கும், சொன்னதெல்லாம் நடக்குது, நடக்கும். கவனமா இரு, எச்சரிக்கையா இரு. அதுக்கு என்ன பண்றது? போற்று, அண்ணனுக்கு போற்று. அங்கிருந்து இப்படி வருது இல்ல ட்ரெயின், தொடர் வண்டி அங்கிருந்து இப்படி வருது இல்ல, இங்கிருந்து அப்படி போகும். அவனுக்கு வாக்குரிமை கொடுத்து வச்சிருக்கானா? கொடுத்து வச்சிருக்கானா? ராவா ராவா எடுத்துருவேன். எதை வேண்டாம், தூக்குடா. என்ன 40,000 பேருக்கு எடுக்கலையா? ஓகி புயல்ல இறந்து போனார்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம மக்கள், மீனவர்கள். அவ்வளவு பேரும் பிஜேபிக்கு எதிராக வாக்கு செலுத்திடுவான்னு 40,000 பேருக்கு ஒரே நாள் வாக்கு தூக்கிட்டாங்க. என்னால முடியாதா? எங்கெங்க இருக்கான்னு ஏட்ரா கணக்கெடுறா, தூக்கி தூக்குடா தூக்குடான்னு வந்து மைன் ஓட்டு நையே.
இங்க நைக போடா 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 அங்கிட்டு போடா. ஆமா, இப்ப நம்மால பேசுறாரு மகாகவி பாரதியா. ஐயோ, அவன் சின்ன வயசுல ஏன் சத்தான்னு இப்பதான் புரியுது. அவன் பாரதி ஐயோ திடீர்னு யாரோ எழுதி கொடுத்துட்றாங்க. அங்கே இங்கே இப்படி வலையில எழுத்து ஓடிக்கிட்டு இருக்கு, டெலிபிராமிட்டு இப்படி இப்படி ஓடுது. வரப்புயரா நேர் உயரம், நேர் உயரா நெல். ஐயோ ஐயா, எங்களுக்கு ஒன்றும் உயரலையா, ஒன்றும் உயரலை சாமி. அவரு திடீர்னு இப்போ தமிழ் மேலே அவருக்கு அதிக பற்று. நம்மளுக்கும் தான். மொழி சிதைந்து அழிந்தால் இனம் சிதைந்து அழிந்து விடும். இதை புதிய கண்டுபிடிப்பா இருக்கு ஐயா. சிதைச்சு அழிக்கிறதே நீங்க தான் ஐயா. நம்ம சென்னை நம்ம தமிழ்ல இருக்கோம், சென்னை இங்கிலீஷ்ல இருக்கான். நம்ம சதுரங்க விளையாட்டுலாம் கிடையாது, நம்ம செஸ், நம்ம பள்ளி கட்டமைப்புலாம் கிடையாது, நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷன். எப்படி தமிழை வளர்க்குறீங்க ஐயா? அவர் திடீர் திடீர்னு தமிழ் மேல, இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழில் இருந்து அறியலாம். தமிழ் அவ்வளவு பழமையான மொழி, உலக மொழிகளில் தொன்மையான மொழி, எங்களுக்கு பெருமை. யார் ஐயா மோடி? ஏமாந்துராத, கோழிக்கு இற போட்ட கதையாயிரும். கோழிக்கு அவன் மொழியிலே பேசுவாங்க, நம்ம ஆளுங்க buck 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 மட்டும். ஏ நல்லா நம்ம பாஷை நம்ம மொழியை பேசுறான் நம்ம ஆள் நினைக்கும், கொஞ்ச நேரத்தில் சட்டியில கொதிக்கும், அந்த கதையாயிரும். உன்னைய வறுக்க போறாங்கன்னு அர்த்தம். அதனால நம்பிராத, நம்பிராத. நம்ம இறைவன் முருகன், நம் கோயில், அதுல பழனியில நம்ம முருகனுக்கு தமிழ்ல குடமுழுக்கு நடத்த இவர்களால் முடியல. நீ நல்லா விளங்கணும். நாங்கள் ஓட்டுக்காக நின்னாதான் உன்கிட்ட அதை தரேன் இதை தரேன்னு பேசணும். நாங்கள் நாட்டுக்கானவர்கள், என் மக்களின் நலனுக்கானவர்கள். நான் சாமியை காப்பாற்ற அரசியல் செய்ய வந்தவன் அல்ல, நாங்கள் வாழ்கிற பூமியை காப்பாற்ற அரசியல் செய்ய வந்த பிள்ளைகள் நாங்கள். கும்பிடுறதுக்கு உனக்கு கோடி சாமி இருக்கு, ஆனா வாழ்றதுக்கு இந்த ஒரு பூமி தான் இருக்கு. எதிர்கால என் பிள்ளைகளுக்கு தூய குடிநீர், தூய காற்று, நஞ்சில்லாத உணவை தர வேண்டும் என்ற துடிப்போடும் தவிப்போடும் இந்த வேலையை செய்கிறோம். ஆக தரத்திற்கு கல்வியை என் பிள்ளைகளுக்கு கொடுப்பேன். பெற்றுக் கொடுங்கள் பிள்ளைகளை, கற்றுக் கொடுக்கிறோம் நாங்கள். பிள்ளைகள் உங்கள் வீட்டின் செல்வங்கள் அல்ல, இந்த நாட்டின் செல்வங்கள். நாட்டின் முதல் குடிமகனுக்கு என்ன மருத்துவமோ அது கடைகோடி மகனுக்கும் கிடைக்கச் செய்வது ஆகச் சிறந்த மருத்துவம். தண்ணீர் விற்பனைக்கு இல்லை தடை. இதுவரை தண்ணீரை வித்தவனை தூக்கி சிறையில் அடை.
எவ்வளவு சம்பாரிச்சாய் அது அரசியல் ஒப்படை குடு. இல்லைன்னா என்ன? அலுவலக அறை பச்சை மட்டை அடிச்சு மூத்தோலை உரிச்சு உப்பு தண்ணியை கரைச்சி ஊற்றி விட்டுரும். அவன் ஒரு ரூபா இல்லாமல் எல்லாத்தையும் எடுத்துக்கங்க சாமி, வச்சுக்கிறேங்க சாமி. வீட்டுக்கு போயிருந்தப்போ என் தங்கச்சி எங்கள் அண்ணி எல்லாம் சொல்கிறாங்க, உங்கள் அம்மாவை கேட்டிங்களா 100 நாள் வேலைக்கு ஏன் போனாங்கன்னு. ஏம்மா போனீங்கன்னா சிரிக்கிறாங்க. எல்லாரும் போயிட்டாங்கப்பா, ஒரு ஆளாக வீட்டுக்குள்ளே எவ்வளோ நேரம்பா இருக்கிறது, பேச்சு துணைக்கு ஆள் இல்லை. அப்புறம் இந்த மரத்து நல்ல உட்காந்து எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க, நானும் போய் பேசிட்டு வந்தேன். திட்டத்தை செயல்படுத்தணும்ல. 100 நாள் வேலை திட்டத்தின் மூலம் தூர்வாரிய குளங்கள், சீரமைக்கப்பட்ட ஏரி, மேம்படுத்தப்பட்ட சாலை, நட்டு வளர்த்தப்பட்ட மரங்கள். இத்தனை ஆண்டுகளில் எத்தனை கோடி மரத்தை நட்டு வளர்த்துருக்கலாம். அப்போ நோக்கம் இருக்கிற தலைமை நாட்டை ஆளணும்ல. இந்த தேர்தலை நாங்கள் எவ்வப்பம் போல இது ஒரு மாறுதலாக தான் பார்க்குறோம். எங்கள் பலம் என்னன்னு எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு இருக்கிறது கடுமையான உழைப்பு ஒன்று தான். அதை ஈரோடு கிழக்கு தொகுதியில் முழுக்க முழுக்க எங்கள் உழைப்பை கொட்டுவோம். நாங்கள் தட்டாத கதவில்லை, சந்திக்காத உறவுகள் இல்லை என்று ஒவ்வொருத்தரையும் சந்திப்போம், ஒவ்வொருத்தரையும் சந்திப்போம். நான் சொன்னேன் பத்திரிகையாளர்கிட்ட கூட, நீங்கள் பாருங்கள், தினம் உங்களை கும்பிட்டுக்கிட்டே இருப்பேன் பாருங்க. கடந்த முறை நீங்கள் 34 விழுக்காட்டு மக்கள் வாக்கு செலுத்த வரலை. உங்களுக்கு என்ன பிரச்சனை? இந்த ஜனநாயகத்தின் மேலே உங்களுக்கு வெறுப்பா? தேர்தலில் போட்டியிடுகிற வேட்பாளர்கள் மேலே வெறுப்பா? ஆண்ட கட்சிகள் ஆளுகிற கட்சிகள் மேலே வெறுப்பு இருந்தாலும் ஒரு சிறு அதிகாரத்தை கூட பெறாத எங்கள் மேலே உங்களுக்கு என்ன வெறுப்பு? பல முறை இந்திய நாட்டின் அமைச்சராக கூட இருந்துட்டாங்க ஐயா EVKS Elangovan அவர்கள். அவருக்கு வாக்கு செலுத்தி என்ன ஆக போகுது சொல்லுங்க? எந்த மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்க? ஆனால் என் தங்கைக்கு நீங்கள் வாக்கு செலுத்தினீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை எங்களால் ஏற்படுத்த முடியும். தமிழர் நாட்டை தமிழர் ஆளணும்னு சீமான் சொல்றாரு. ஆமாம், என் உயிர் தமிழ் வாழ வேண்டும் என்றால் தமிழன் இந்த நாட்டை ஆள வேண்டும். இப்ப தமிழ் மீட்சியே தமிழர் எழுச்சி. மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர். தமிழ் மீட்சி வர வேண்டும் என்றால் தமிழர்கள் நாங்கள் எழுச்சி வர வேண்டும். எழுச்சி வர வேண்டும் என்றால் அரசியல் படை, அரசியல் வலிமை வேண்டும். அரசியல் வலிமை இருந்தால்தான் அதிகார வலிமை வரும். அதிகார வலிமை இருந்தால்தான் இதையெல்லாம் சரி செய்ய முடியும். என் மலையை, என் காட்டை, என் மேட்டை, என் நீரை எல்லாவற்றையும் காப்பாற்ற வேண்டும் என்றால், காக்க வேண்டும் என்றால், வருங்கால தலைமுறைக்கு வைத்துவிட்டு போக வேண்டும் என்றால் அதெல்லாம் செய்யணும். அதுக்குதான் இவ்வளவு அரும்பாடு ஆற்றுகிறோம். எங்களுக்கு நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுக்கு ஒரே ஒரு தன்னலம்தான், ஒரே ஒரு தன்னலம்தான். அது நாங்கள் பிறந்த பெருமை மிக்க தமிழர் என்கிற இனத்தின் நலம்தான்.
எனவே என் அன்பு உடன் பிறந்தார்கள், என் அருமை பெற்றோர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள் எல்லோரும் எங்களை ஆதரித்து எங்களுக்கு வாக்கு செலுத்தி வெல்ல வையுங்கள். எளிய மகள் என் தங்கை மேனகாவை வெல்ல வையுங்கள்.